Welcome to our channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ஒன்று ஒன்று வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா BA Economics. ஓகேங்களா? BA Economics அப்படின்னா என்னென்னா பொருளியல் பற்றின படிப்பு. ஓகேங்களா? ஃபினான்ஸ் மூலிமா போகிற மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி படிப்பு வந்து படிக்க போகிறோம். எக்கனாமிக்கெல்லாம் நமக்கு என்னென்ன தேவை அப்படின்ற படிப்பை வந்து நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ஸ் லெவல் பார்த்தா அண்டர் கிராஜுவேட். கோர்ஸ் டியூரேஷன் வந்து 3 இயர்ஸு. கோர்ஸ் மூட் வந்து ஃபுல் டைம் தான். ஓகேங்களா? காலேஜ் வந்து ஃபுல் டைம் தான் இருக்கும். எலிஜிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா 12th வந்து 50% மார்க் வந்து நம்ம எடுத்துருக்கணும். அட்மிஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மெரிட் பேஸ்ட் அல்லது என்ட்ரன்ஸ் எக்ஸாம். ஒன்று நம்ம மார்க் அடிப்படையில் எடுப்பாங்க, இல்லைன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? ஆவரேஜ் கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 45,000 வந்து இருக்கும். ஓகேங்களா? வருஷத்துக்கு. ஆவரேஜ் சேலரி பார்த்தீங்கன்னா 3 to 4 lakhs வந்து வரும். ஓகேங்களா? 4.5 லேக்ஸ் வந்து நமக்கு வந்து ஆனுவலுக்கு வந்து வரும். ஓகேங்களா? நமக்கு வந்து என்னென்ன எம்ப்ளாய்மெண்ட் என்னென்ன ஏரியாஸ் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம், ப்ரைவேட் பேங்க், அதாவது கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட்டில் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணலாம், ஃபினான்ஸ் அண்ட் பேங்கிங். ஓகேங்களா? இதுதான் வந்து இதோட ஏரியாஸ் ஆஃப் எம்ப்ளாய். ஓகேங்களா? அடுத்தது நம்ம செமஸ்டர் பேஸ்டு தானே, 3 இயர்ஸ்னால செமஸ்டர் பேஸ்டு வரும். ஓகே, 3 அந்த செமஸ்டர் பேஸ்டாக பார்க்காம இயர் வைஸ் நமக்கு வந்து சப்ஜெக்ட் என்ன இருக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட் இயரில் வந்து மைக்ரோ அண்ட் மேக்ரோ economics. ஓகேங்களா? Mathematical methods of economics, economic theory, economic statistics, financial systems. ஓகேங்களா? இதை வந்து ஃபஸ்ட் இயரில் படிக்க போகிறோம். செகண்ட் இயரில் பார்த்தா history of economics, econometrics, development of economics in India, economy and society. ஓகேங்களா? Macro and micro economics intermediate. ஓகேங்களா? இன்டர்மீடியட், அவ்வளோதான். இதான் வந்து செகண்ட் இயரில் வந்து நம்ம படிக்கிறது. தேர்ட் இயரில் பார்த்தா அப்படின்னா economic development of India, development theory, economics of the society, foreign economics theory, financial markets, financial economics. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தேர்ட் இயரில் வந்து நமக்கு வந்து படிக்கிறது. இதுக்கு நமக்கு இந்த படிக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில். நமக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம பேச தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? Communication skill, interpersonal skills, time management. நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம எந்த ஒரு துறைக்கு போனாலும் சரி, நம்ம எந்த ஒரு துறையை எடுத்து படித்தாலும் சரி, நம்ம அதில் வேலைக்கு போனாலும் சரி, டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கமர்ஷியல் அவேர்னஸ், டீம் ஒர்க், ஒரு டீமாக சேர்ந்து எப்படி ஒர்க் பண்ணுறது, ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறது, அதாவது கிரிட்டிக்கல் திங்கிங், அதாவது ரொம்ப கிரிட்டிக்கல் திங்கிங் ஸ்கில்லாம் வந்து இருக்கணும், ரொம்ப யோசிக்கிற தன்மை வந்து இருக்கணும். டேட்டா அனலைசிஸ் அப்படின்னா ஒரு டேட்டா வந்து நம்ம சிஸ்டம் வந்து எப்படி அனலைஸ் பண்ணணும் அதில் வந்து இருக்குது. அதாவது டேட்டா அனலைசிஸ்னால் ஒருத்தவங்களை பற்றி நம்ம எப்படி வந்து டேட்டா கலெக்ட் பண்ணுறது, அதான் வந்து டேட்டா அனலைசிஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கில்ஸ்லாம் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கில்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? லிஸ்ட் ஆஃப் கம்பெனி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, Morgan Stanley, Deutsche Bank, Deloitte, EY, KPMG, Lehman Brothers, McKinsey, Barclays, Boston Consulting Group, Goldman Sachs, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ். இந்த மாதிரி கம்பெனிஸில் வந்து நமக்கு ஒர்க் கிடைக்கும். என்ன மாதிரி ஒர்க் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்ட், ஓகேங்களா? ஒரு இதில் முதலீடு போடுறவங்களா இருக்கலாம். ஃபினான்ஷியல் சர்வீஸ் மேனேஜர், ஃபினான்ஸில் வந்து சர்வீஸ் மேனேஜராக இருக்கலாம். ஃபிக்ஸ்டு இன்கம் ப்ராட்ஃபிளிட் மேனேஜர், ஓகேங்களா? ஃபிக்ஸ்டு இன்கமோட மேனேஜராக கூட இருக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர், ஒருத்தவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர், அவங்களுக்கு வந்து நம்ம அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கலாம், ஓகேங்களா? அது securities analyst training, foreign trade analyst, economist, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸட்ரா. இந்த மாதிரி வந்து ஜாப் பொசிஷன் வந்து இருக்குது. அப்போ நம்ம BA economics எடுக்கிறதுனால நமக்கு வந்து கேரியர் ஆப்ஷன்ஸ் ரொம்பவே அமைதியாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. நமக்கு வந்து சேலரியும் பார்த்தாச்சும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஏன்னா ஃபினான்ஸ் வைக்கலாம், ஃபினான்ஸ் மூலிமா நம்ம ஒர்க் பண்ணலாம். அதுமாதிரி பேங்க் அக்கௌண்ட், நம்ம பேங்க்கில் வந்து ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? பேங்க்கில் வந்து அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணலாம். என்ன ஒர்க் வேணாலும் பண்ணலாம், ஓகேங்களா? பேங்க் ஒர்க்கு, ஃபினான்சியல் ஒர்க்கு, இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க்கு, ஈஸியான ஒர்க், ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாபில் வந்து நம்ம கிடைக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இதான் friends BA economics. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.